அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த பராசக்தி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. மாய்த்தாள் மகிஷாசுரனை மகாகாளி அன்னை, மாய்த்தாள் மகிஷாசுரனை மகாகாளி அன்னை. அவள் மலர்பதத்தில் சரண் புகுந்தாள் தருவாள் வளம் தன்னை. அவள் மலர்பதத்தில் சரண் புகுந்தாள் தருவாள் வளம் தன்னை. பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. வாய்மையெனும் தேரை இயக்கிடுவாள், வளமையினை நமக்கு பெருக்கிடுவாள். வாய்மையெனும் தேரை அவள் இயக்கிடுவாள், வளமையினை நமக்கு பெருக்கிடுவாள். தாய்மையுடன் நம் சுமையை இறக்கிடுவாள், தாய்மையுடன் நம் சுமையை இறக்கிடுவாள். தரணி எங்கும் அறமுரசை முழக்கிடுவாள், தரணி எங்கும் அறமுரசை முழக்கிடுவாள். பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. ஓய்ந்துவிடும் தாயவளால் மாயலை, ஒழுங்கினை நாம் கடைப்பிடித்தால் உயரும் நிலை. ஓய்ந்துவிடும் தாயவளால் மாயலை, ஒழுங்கினை நாம் கடைப்பிடித்தால் உயரும் நிலை. வாய்ப்பால் நமக்கரணால் மறையும் மனக்கவலை, வாய்ப்பாய் நமக்கரணாய் மறையும் மனக்கவலை. அந்த வள்ளியவள் பொழிய வைப்பாள் வான்முகிலை, அந்த வள்ளியவள் பொழிய வைப்பாள் வான்முகிலை. பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. மாய்த்தாள் மகிஷாசுரனை மகாகாளி அன்னை, அவள் மலர்பதத்தில் சரண் புகுந்தாள் தருவாள் வளம் தன்னை. அவள் மலர்பதத்தில் சரண் புகுந்தாள் தருவாள் வளம் தன்னை. பாய்ச்சிடுவாள் வெளிச்சத்தை பராசக்தி தேவி, பணிந்திடுவோம் தாயின் மீது பூக்களை நாம் தூவி. நன்றி, வணக்கம்.